வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. அதாவது இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ராக்டிக்கல் வந்தது, யூடியூப் அப்படியே ஒரே பரபரப்பாக வச்சுருக்காங்க. ப்ராக்டிக்கல் வந்தது, அடுத்து உடனே வந்து சென்னைக்குன்னு போட்டாங்கல்ல ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்லாம், அதுக்கு சிவி இப்போ போயிட்டுருக்கு. அந்த சிவியில் ஒரு தோழி வந்து மெசேஜ் பண்ணாங்க கீழே, என்னன்னா நம்ம ஃபில் பண்ணும் போதெல்லாம் அப்ளிகேஷனில் உங்களுக்கு குக்கிங் தெரியுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள், எதெல்லாம் தெரியுமா, கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கீங்களா, இந்த மாதிரிலாம் தெரியுமா தெரியுமான்னு கேட்டிருப்பாங்க. நமக்கு எதுவும் கேட்கல. ஆனால் இப்போ சிவிக்கு போகிறவங்க வந்து எல்லா கேள்வியும் கேட்டிருப்பாங்க போல, தெரியுமா தெரியுமா. நீங்கள் தெரியும்னு கொடுத்துட்டு அங்கே போகிற மாதிரினா சர்டிஃபிகேட்டோட போங்க. எதெல்லாம் நீங்கள் தெரியும்னு சொன்னீங்களோ அதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. இப்போ கரண்ட்டாக நடக்கிற சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஓகேங்களா? சர்டிஃபிகேட் நீடுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் சர்டிஃபிகேட் ப்ராக்கெட் கொடுத்துருந்தா நம்ம சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணியிருக்கலாம், ஓகேவா? தெரியும்னு கேட்டால் தெரியும் தானே எல்லாம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க போல. அடுத்த வாட்டி சரியாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா முதல் முறை தானே, கொஞ்சம் மன்னிப்பு விட்டுருவாங்க. அதுக்காக அவங்கள ஸ்டாப் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, அதுக்காக அவங்கள ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. ஓகே, அடுத்து நம்ம வழிக்கு வருவோம். இப்போது அடுத்த பார்ட்டு, அதாவது இன்டர்வியூ கண்டிப்பாக இருக்கும். 2024 போனவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம கேள்விகள்லாம் நிறைய கொடுத்துட்டே இருக்கோம். ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு பிரச்சனை நமக்கு இப்போ நம்ம தேர்வு எழுதுறோம் இல்லையா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு, உங்களுக்கு வந்து தேர்வில் சரியான முறையில் நீங்கள் ஓவரால் வருது, இன்டர்வியூ போகிறீங்க, உங்களுக்கு ஓவரால் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓவரால் உங்கள் பேர் வரல, உங்களுக்கு சரியான தகவல் தெரியணும்னா இந்த தகவல் அறியும் சட்டத்தின் மூலயமா நீங்கள் அங்கே போயிட்டு மேல்முறையீடு பண்ணலாம். இதுதான் தகவல் அறியும் சட்டம். இந்த தேர்வில் எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, அப்புறம் ஒரு நமக்கு பட்டா அப்ளை பண்ணுறோம் அங்கே எதுவாக இருந்தாலும் சரிங்க, இது மூலிமா நமக்கு அதுக்கான யார்கிட்ட அணுகணும், மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்றது அந்த ஹையர் போஸ்டிங் தெரிஞ்சு அங்கே போய் நம்ம மேல்முறையீடு ஒரு லெட்டர் கொடுத்தா அந்த லெட்டருக்கு 30 நாளில் பதில் கொடுத்துருவாங்க. முதல்ல இது எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்ப்போம். தகவல் அறியும் சட்டம், ஓகேங்களா? இது வந்து 2005 அக்டோபர் 12ங்க, அப்போதான் ஆரம்பிக்கிறாங்க. இதோட தலைவர்களை யாரெல்லாம் நியமிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர், அங்கே இருக்க எம்பிகள், அப்புறம் எதிர்கட்சி தலைவர், இவங்கெல்லாம் சேர்ந்து டிசைட் பண்ணி நம்ம குடியரசுத் தலைவர் தான் எதுக்கும் நியமனம் பண்றாரு. அவங்கள பதவி நியமனம் பண்றது யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் பண்றாங்க. இவங்களோட பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் அறியும் ஆணையர் பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 5 ஆண்டுகள், அப்படி இல்லைன்னா 65 வயது. ஒன்று பதவி ஏற்றதுக்கப்புறம் 5 வருஷம் இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா வந்து 65 வயசு. இப்போது 63 வயசுல பதவி இருக்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் 2 வருஷம் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி 65 ஆண்டுகள் வந்துடும். தகவல் அறியும் சட்டம் இந்த 30 நாள் இருக்க கெடு இருக்கு இல்லையா, அவங்க 30 நாள்ல தகவல் கொடுத்து ஆகணும். சப்போஸ் தகவல் தரலன்னா அவங்க மேல அபராதம் விதிக்கப்படும், அவங்க மேல சிறந்த நடவடிக்கை எடுப்பாங்க, ஓகேங்களா? தகவல் தரலன்னா அந்த அபராதம் வந்து அந்த அபராதம் அதிகபட்சம் 2500 தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்குள்ளே தான் அபராதம் போடுவாங்க அவங்க தகவல் தரலாம். அதனால அவங்க தகவல் சீக்கிரமாக போட்டுருவாங்க. ஒருவேளை திரும்பவும் தகவல் தராங்க, அந்த தகவல் உங்களுக்கு சரியாக ஏற்க முடியல அப்படின்னா நீங்கள் திரும்ப 90 நாள் கழிச்சு அதே படத்தை வச்சு ஆல்ரெடி நான் ஒரு படிவம் கொடுத்தேன், தகவல் லெட்டர் கொடுத்தேன், அந்த லெட்டரில் அவங்க கொடுத்த தகவல் எனக்கு ஏற்றுக்க முடியல, இதுக்கு திரும்பவும் தகவல் கொடுங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதான் தகவல் அறியும் சட்டம்னா இதுதான். நீங்கள் ஒரு பிரச்சனைனா எங்கே போய் அணுகணும், ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அதான் போயிட்டு நம்ம பிரச்சனையை சொல்லி நமக்கு தேவையான தகவலை வாங்கிக்கலாம். ஆனால் அவங்க ஒரு பிரச்சனைன்னு நம்ம போனால் அதுக்கு அதான் நம்ம பிரச்சனையை தாண்டி அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது, ஏன் லேட் ஆச்சுன்னு அப்படின்னு ஒரு லெட்டர் திருப்பி கொடுத்துருவாங்க. அதனால் அவ்வளோவா இது வந்து இருக்குது, ஆனால் யாரும் செயல்படுத்த மாட்டுறாங்க. இப்போ இருக்க தகவல் ஆணையர் இந்தியாவுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிரலால் சமாரியா. ஹிரலால் சமாரியா தான் வந்து இப்போ இருக்க தகவல் ஆணையத்தோட தலைவராக இருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் இருப்பாங்க, ஆனால் அது நமக்கு தேவையில்லை, இந்தியாவுக்கு மட்டும்தான் தேவை. இப்போது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, முதல்ல தகவல் அறியும் சட்டம், ஓகேவா, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் எப்போ 2005 அக்டோபர் 12. இவங்களை யார் நியமிப்பா? குடியரசுத் தலைவர் நியமிப்பாங்க. இவங்களோட பதவிக்காலம் என்ன? 5 ஆண்டுகள் அல்லது 65 வயது. அதை விட்டா நம்ம அதான் மேல்முறையீடு பண்ணும்போது ஏதாவது தகவல் அறிவு லெட்டர் கொடுத்தா எத்தனை நாளுக்குள்ள நமக்கு பதில் வரணும்? 30 நாளுக்குள்ளே வரணும். அப்படி வந்த பதில் சரியா இல்லைன்னா திரும்ப எத்தனை நாளுக்குள்ள நம்ம திரும்ப போகலாம்னா 90 நாளில் போடலாம். அபராதம் அவங்க சரியாக நமக்கு தகவல் தரலைன்னா அபராதம் 2500 ரூபா, அதிகபட்சம் 2500 ரூபா. அதுக்குள்ளே அவங்க அபராதம் போட்டுகிட்டே இருப்பாங்க. தகவல் வரலன்னா 30 நாளுக்குள்ளே ஆல்மோஸ்ட் தகவல் வந்துடும். இதோட தலைவர், இந்திய தகவல் ஆணையத்தோட தலைவர் யாராக இருக்காங்க? ஹிரலால் சமாரியா. அவ்வளோதாங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவ்வளோ தான் கேட்பாங்க. தகவல் அறியும் சட்டம் முடிஞ்சது. அடுத்த பார்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.